கவிதை எழுதினால் கூட சிறைவாசம். சீனாவின் உய்குர்கள் அனுபவிக்கும் கொடுமைகள் பல. சீனாவில் உய்குர்களுக்கு எதிரான அட்டூழியங்கள் நடப்பது புதிதல்ல. உய்குர்களுக்கு எதிராக சீனா தொடர்ந்து அடக்குமுறைகளை பிரயோகம் செய்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக உய்குர்களுக்கு எதிரான அட்டூழியங்கள் குறித்தும் உலக அளவில் தொடர்ந்தும் விவாதிக்கப்படுகின்றன. சீனாவில் என்ன நடக்கிறது என்பது குறித்து தகவல்கள் வெளிவருவது மிக குறைவு. அங்கு அரசாங்கம் அனுமதியின்றி எதையும் வெளியிடாத வகையில் ஊடகங்களை அரசு கட்டுப்படுத்துகிறது. அங்கு வசிக்கும் வெளிநாட்டு ஊடகவியலாளர்களின் நடமாட்டமும் கண்காணிக்கப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் சீனாவில் உய்குர் முஸ்லிம்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பதை அறிவது அவ்வளவு சுலபமல்ல. உய்குர் முஸ்லிம்கள் விடயத்தில் தொடர்ந்து மனித உரிமை மீறல்கள் நடப்பதாக கடந்த சில ஆண்டுகளாக பல சர்வதேச மன்றங்களில் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. ஹான் சமூகம் ஆதிக்கம் செலுத்தும் சீனாவில் உய்குர்களை முகாம்களில் அதிக அளவில் தங்க வைத்து அங்கு அவர்களை சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது. சீன அரசின் இந்த அடக்குமுறையால் பல முஸ்லிம் உய்குர்களின் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த முகாம்களில் தங்க வைக்கப்படாதவர்கள் கூட அங்கு தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். கடந்த வாரம் அமெரிக்காவில் நியூயார்க் மாநாட்டில் உய்குர் முஸ்லிம்களுக்கு எதிரான குற்றங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது. உய்குர் முஸ்லிம்கள் வசிக்கும் வடமேற்கு சீனாவின் தன்னாட்சி பகுதியான சின்ஜியாங்கில் மனித உரிமை மீறல்கள் குறித்தும் சீன அரசாங்கத்தின் அடக்குமுறை பிரசாரம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. 2021ஆம் ஆண்டு அமெரிக்காவால் உய்குர் முஸ்லிம்களுக்கு நடப்பது இனப்படுகொலையாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வாரம் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கனால் மீண்டும் அது உறுதிப்படுத்தப்பட்டது. மில்லியன் கணக்கான உய்குர் மக்களை வதை முகாம்களில் வைத்திருப்பது நவீன உலகில் மனித குலத்திற்கு எதிரான மிகப்பெரிய குற்றமாகும் என நியூயார்க் மாநாட்டில் எடுத்துரைக்கப்பட்டது. சீனாவில் உய்குர்களின் உண்மையான நிலை மற்றும் அங்குள்ள அரசாங்கம் அவர்களை எவ்வாறு நடத்துகிறது என்பதை உலக மக்களால் இன்னும் முழுமையாக அறிய முடியவில்லை. சீனாவில் சர்வதேச சமூக வலைதளங்களின் தடையும் அதற்கு முக்கிய காரணியாகும். தாகிர் ஜமூத் இஸ்கில் எனும் கவிஞர் எழுதிய புத்தகம் உய்குர் முஸ்லிம்கள் சந்தித்து வரும் கொடுமைகளை எடுத்துரைக்கிறது. தாகிர் தனது குடும்பத்துடன் சீனாவில் இருந்து தப்பி அமெரிக்காவில் தஞ்சமடைந்த அதிர்ஷ்டசாலி உய்குர்களில் ஒருவர். கவிதைகள் வாசிக்கப்பட்டால் போலீசார் அங்கு வந்து மிரட்டுவதாக தாகிர் தனது புத்தகத்தில் எழுதியுள்ளார். உய்குர்களின் கலாசார அடையாளத்தை அளிக்கும் வகையில் சிறைச்சாலை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் முகாம்களுக்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு தப்பித்தவர்கள் மட்டுமே உயிர் பிழைத்ததாக தாகிர் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். உய்குர் புத்தகங்களும் சீன அரசால் தடை செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது.